Wayanad collector செய்த ஒரு செயல் மக்கள் பலரின் பாராட்டை பெற்று வருகிறது. வயநாட்டில் கலெக்டராக உள்ளவர் ராஜமாணிக்கம். கேரளாவில் மழை தற்போது பொத்துக்கொண்டு ஊற்றி வருகிறது. இயற்கையின் கோபம் இன்னும் தணிந்த பாடில்லை. மக்களின் உயிரிழப்போ பெருகிக் கொண்டே வருகிறது. மீட்பு நடவடிக்கையோ சளைக்காமல் நடந்து கொண்டு வருகிறது. நிவாரண உதவியும் குவிந்து கொண்டுதான் வருகிறது. நாட்டு மக்களின் ஒட்டுமொத்த பார்வையும் கவலையும் பரிதாபமும் கேரள மண்ணை நோக்கியே பாய்கிறது. கேரளாவின் ஒரு பகுதியான வயநாட்டில் மீட்பு பணி நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்த மீட்பு பணியினை மக்களோடு மக்களாக பார்த்து வருவது கேரள மாநில உணவு பாதுகாப்புத்துறை ஆணையின் IAS அதிகாரியுமான ராஜமாணிக்கம்தான். இவர் வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இரவு பகல் பாராமல் களத்தில் இறங்கி வருகிறார். நள்ளிரவு ஆனாலும் வெள்ள சேதங்களை பார்வையிட இவர் தயங்குவதில்லை. அப்படித்தான் நள்ளிரவு நேரத்தில் வயநாடு கலெக்டர் அலுவலகத்துக்கு நிறைய நிவாரணப் பொருட்களுடன் ஒரு டெம்போ வந்து நின்றது. ஆனால் வாகனத்தில் உள்ள பொருட்களை இறக்கி வைக்க அந்த நள்ளிரவு நேரத்தில் ஆட்கள் இல்லை. ஏற்கனவே மீட்பு பணியில் ஈடுபட்டு களைத்திருந்த ராஜமாணிக்கம் இதனை கவனித்தார். பின்னர் தானே களத்தில் இறங்கிவிட்டார். நிவாரணப் பொருட்களை தோளிலும் தலையிலும் தூக்கி வந்து இறக்கி வைத்தும் லோட்மேன் மாதிரி கடுமையான மீட்பு பணியில் இறங்கியுள்ளார். ஒரு IAS அதிகாரி இப்படி வேலை பார்க்கிறாரே என்று அதனை உடனிருந்து பார்த்த சப் கலெக்டர் உமேஷும் மூட்டைகளை தூக்க ஆரம்பித்து விட்டார். மழை கொட்டோ கொட்டு என்று கொட்டினாலும் IAS அதிகாரி உதவி செய்வது நின்ற பாடில்லை. இதனை பொதுமக்கள் வியப்புடனும் சந்தோஷத்துடனும் பெருமையுடனும் பார்த்து நின்றனர். சில இளைஞர்கள் இனி எங்கள் ரோல் மாடல் ராஜமாணிக்கம்தான் என்று மார்த்தட்டி கொண்டனர். மதுரையை சேர்ந்த ராஜமாணிக்கம் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்து அரசு பள்ளியில் படித்து உயர்ந்தவர். IAS படித்து உயர் பதவியில் இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு ஈரம் கசியும் மனதுதான் முக்கியம் என்பதை நிரூபித்து காட்டியுள்ளார்.